Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் ரொம்ப லைவாக பார்க்க போகிறோம். அந்த ஆன்மீக பரிகாரம் பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றி ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூன் மாதத்துடைய 2ஆம் தேதிங்க. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வைகாசியுடைய 20ஆம் தேதிங்க. அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஞாயிற்றுக்கிழமைங்க. நாளை நாள் வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை ஜூனுடைய 2ஆம் தேதி மிகவும் முக்கியமான ஒரு நாள் என்று சொல்லலாம். நாளை நாள் அப்படி என்ன முக்கியமான நாளுன்னு கேட்குறீங்களா? நாளை நாள் ஏகாதசியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த ஏகாதசி சர்வ ஏகாதசி என்று சொல்லலாம். வைகாசி மாதத்தில் வரக்கூடிய ஞாயிறு ஏகாதசி என்று சொல்லலாம். இந்த ஏகாதசி நம்மளுடைய தலையெழுத்து மாறுவதற்கு ஆன்மீக பரிகாரங்கள் நாம் செய்யணும். பெருமாள் வழிபாடு ஏகாதசி அன்னைக்கு செய்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்த மாதிரியான ஏகாதசி நாளில் பரிகாரம் செய்கிறது ரொம்ப சிறப்பான விஷயமாக பார்க்கப்படுது. ஸோ நாளைய ஏகாதசியில் என்ன பரிகாரம் செய்யணும், அதை செய்கிறதுனால நம்மளுடைய பிரச்சனை எப்படி சால்வ் ஆகும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடியவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மெயினாக நாளை நாள் நில சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க பெருமாளுக்கு இந்த பரிகாரத்தை செய்துடுங்க. உங்களுடைய எப்பேற்பட்ட நில சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் பெருமாள் தீர்த்துருவார். இப்போல்லாம் காலடி இடமாக இருந்தாலும் அதுக்கு பிரச்சனை ஏகபோகமாக வருது. அந்த பிரச்சனைகளில் நிறைய பேர் கேஸ் போட்டு கேஸ் இழுத்துக்கிட்டே போய் ரொம்ப கஷ்டப்படுவீங்க. அப்படி கஷ்டப்படுறவங்க உங்களுடைய பிரச்சனை சீக்கிரம் தீரும்னா இது போல் ஏகாதசியில் பெருமாளுக்கு உகந்த இந்த பரிகாரத்தை செய்யணும். பெருமாளுக்கு உகந்த இந்த பரிகாரத்தை ஏகாதசி நாளில் செய்தால் அந்த பிரச்சனைலாம் தீருமான்னு கேட்டிங்கன்னா அப்கோர்ஸ் கண்டிப்பாக பிரச்சனை தீரும். ஸோ பிரச்சனை தீர பெருமாள் பரிகாரம் என்ன செய்யணுங்கிறத வாங்க இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். பொதுவாக நீண்ட நாட்களாக விற்காமல் இருக்கக்கூடிய நிலத்தை நல்ல விலைக்கு விற்க வேண்டும் என்றாலும் சரி, அல்லது ரொம்ப நாளாக நிலம் வாங்க வேண்டும் என்ற ஆசை உங்களுக்கு இருக்குதா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆசை உங்களுக்கு நிறைவேறுவதற்கும் சரி, நல்ல நிலமாக அமையவில்லை, நல்ல நிலம் அமைந்தால் அந்த நிலத்தின் விலை ரொம்ப அதிகமாக இருக்குது, இப்படி இருக்கிறவங்களுக்கும் சரி, அப்படி இல்லைன்னா நிலம் வாங்கக்கூடிய யோகம் தள்ளி போய்கிட்டே இருக்குது அப்படிங்கிறவங்களும் சரி, இவங்க எல்லாருக்குமே இந்த ஒரு பரிகாரம் நாளை நாள் செய்யலாம். உங்களுக்கு தகுந்த நல்லதொரு பூமியை அந்த பெருமாள் காட்டி கொடுப்பாரு. உங்களுக்கு எதுக்காக இந்த பரிகாரம் செய்கிறீங்களோ இடம் சம்மந்தப்பட்ட இந்த பரிகாரத்துக்கு உடனடியாக பலன் கிடைக்கும். அதனால் இந்த பெருமாள் நம்பி நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம் நாளை நாள். அதாவது இந்த ஏகாதசியில் பெருமாளை நம்பி இந்த பரிகாரத்தை நாளை நாள் செய்யலாம்.
ஏதாவது வில்லங்கமான நிலத்தை வாங்கிட்டீங்கன்னா கூட உங்களுடைய நிலத்தை விற்றவர் உங்களை ஏமாற்றி விட்டால் அந்த நில சம்பந்தப்பட்ட பிரச்சனையிலிருந்து விடுபடக்கூட இந்த பரிகாரத்தை மேற்கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் செய்கிறவங்க உங்களுடைய பிஸ்னஸில் முன்னேற வேண்டும் என்று நினைத்தாலும் இந்த வழிபாட்டை நாளை நாள் செய்யலாம். ஆக மொத்தம் நில சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கக்கூடிய பெருமாள் வழிபாட்டை பற்றி இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்க போது கண்டிப்பாக இந்த ப்ராப்ளமில் இருக்கிறவங்களாம் இந்த வீடியோவை வந்து ஃபுல்லாக பாருங்கள். இந்த ப்ராப்ளம் எல்லாம் சால்வ் ஆகிறதுக்கு என்ன பரிகாரம் பண்ணுங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. நில சம்மந்தப்பட்ட பிரச்சனை தீர வாங்க என்ன பரிகாரம் பண்ணுங்கிறத பார்க்கலாம். இந்த பரிகாரம் செய்ய நமக்கு தேவைப்படக்கூடிய மெயின் இன்க்ரீடியண்ட், அதாவது மெயின் பொருட்கள் என்னென்னா இதெல்லாம் தான். ஆலமரம் இருக்குல்ல, அந்த ஆலமரத்துடைய இலை வந்து 3 தேவை. அதுக்கப்புறம் 3 துண்டு பச்சை கற்பூரம் தேவை. என்னைக்கு நீங்கள் நிலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்காக பேச போகிறீங்களோ அல்லது புதுசாக நிலம் பார்க்க போகிறீங்களோ அன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்கிறத நாளை நாள் செய்கிறத நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். ஸோ வாங்க இப்போ பரிகாரம் செய்கிறத பற்றி பார்க்கலாம். 3 ஆலமர இலைகளை எடுக்க சொன்னல, அந்த 3 ஆலமர இலைகளையும் எடுத்து ஒரு இலைக்கு மேலே இன்னொரு இலைன்னு வைத்துக்குங்க. சாரி, 3 இலை சொல்லிட்டேங்க. 4 இலை, 4 துண்டு பச்சை கற்பூரம், எல்லாமே 4 4ங்க. சாரி, 3ன்னு சொல்லிட்டேன், 3 கிடையாது 4ங்க. 4 அரச மர இலைகளையும் எடுத்து ஒரு இலைக்கு மேலே இன்னொரு இலைன்னு வைக்க அடுக்கி கொள்ளுங்க. அதுக்குள்ளேயே வந்து 4 துண்டு பச்சை கற்பூரத்தையும் வைத்துருங்க. இதெல்லாம் வைத்து சுருட்டி ஒரு மஞ்சள் நிற நூலால் போட்டு அதை கட்டி தயார் செய்திருங்க. அதாவது அந்த இலையெல்லாம் வந்து வைத்து அந்த இலைக்குள்ளே பச்சை கற்பூரெல்லாம் வைத்து எல்லாத்தையும் கட்டி தயாராக நாளை நாள் எடுத்து வைத்து கொள்ளுங்க. எடுத்து வைத்ததுக்கு பின்னாடி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவில் எதுவாக இருந்தாலும் அந்த கோவிலுக்கு போங்க. அது சின்ன கோவிலோ பெரிய கோவிலோ, ஆனால் பெருமாள் கோவிலுக்கு நாளை நாள் பக்கத்தில் இருக்கிறதுக்கு போங்க. அங்கே போய் அர்ச்சகரிடம் இந்த இலையை வந்து கொடுத்து பெருமாள் பாதங்களில் வைத்து தரும்படி கேளுங்க. அவங்களும் பெருமாள் பாதத்தில் வைத்து தருவாங்க. நாளை நாள் இதை வைத்து தரும்போது கூடவே நீங்கள் எடுத்துகிட்டு போக வேண்டிய பொருளில் வெத்தலை பாக்கு, பூ, பழம், துளசி இதை எல்லாமே வந்து எடுத்துகிட்டு போகணும். இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் உங்கள் பெயரை சொல்லி பெருமாளுக்கு அர்ச்சனையும் நாளை நாள் செய்து கொள்ளணும். ஏன்னா நீங்கள் வெறும் இலையை மட்டும் வைத்து வேண்டுதல் வந்து பண்ணிட்டு வரக்கூடாது. உங்கள் பெயரை சொல்லி அர்ச்சனை பண்ணிட்டு வந்தால் தான் அதுக்கு சக்தி கிடைக்கும். பிறகு அந்த ஆலமர இலையில் பச்சை கற்பூரத்தை சுருட்டி வைத்திருக்கிறீங்களா அல்லவா, அதை மட்டும் நீங்கள் எடுத்து உங்கள் பேக் இல்லைன்னா உங்கள் பர்ஸில் வச்சுக்கோங்க. அதாவது கோவில்லையே உங்களுடைய பேக் இல்லைன்னா பர்ஸில் வச்சுக்கோங்க. பிறகு நில சம்மந்தப்பட்ட விவகாரங்களை நீங்கள் நாளை நாள் பேச செல்லுங்க. கண்டிப்பாக பெருமாள் பாதத்தில் வைத்து எடுக்கப்பட்ட இந்த 2 பொருள் உங்கள் கையில் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு உங்களுக்கு யோகம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அடிக்கும்.
நில சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் ஆட்டோமேட்டிக்காக தீரும். இந்த ஆலமர இலைக்கு ஜனவசியம் பணவசியத்தன்மை அதிகம் இருக்குது. அதை கொண்டு போய் பெருமாள் பாதங்களில் வைத்து அதனுடைய சக்தி இன்னும் 2 மடங்காக அதிகரிக்கும். பெருமாளை கும்பிடும்போது புதனுடைய அனுக்கிரகம் உங்களுக்கு இருக்கும். ஆகவே புத்தி கூர்மையோடு செயல்பட்டு அந்த வேலையை சரியாக முடிச்சிடுவீங்க. அதுக்காக தான் இந்த பரிகாரத்தை நாளைய இந்த ஏகாதசியில் செய்துக்குங்கன்னு நான் சொல்கிறேன். கூடவே வசியத்தன்மை கொண்ட பச்சை கற்பூரத்தையும் இதில் நாம் வைக்கிறோம். இது எதிர்மறை ஆற்றலை உங்களிடம் நெருங்கவே முடியாத அளவுக்கு பண்ணும். சக்தி வாய்ந்த எளிமையான இந்த பரிகாரத்தை சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர நம்பிக்கையோடு செய்தீங்கன்னா பெருமாளே மனித ரூபத்தில் வந்து உங்கள் நில சம்மந்தப்பட்ட பிரச்சனையை தீர்த்து வைப்பார். நம்பிக்கை இருக்கிறவங்க மேற்சொன்ன இந்த பரிகாரத்தை செய்து வழிபட்டு பாருங்கள். கண்டிப்பாக நல்லதே நடக்கும். ஸோ உங்களுடைய வீட்டில் இந்த மாதிரியான ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்கிறவங்க இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இந்த ப்ராப்ளம் சரியாவதற்கு இந்த பரிகாரத்தை வீட்டில் இருக்கக்கூடிய யார் வேணாலும் செய்யலாம். அந்த வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள் செய்தால் கூட இந்த பரிகாரத்துக்கு பலன் கிடைக்கும். ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோட அடிப்படையில் இதை செய்து பாருங்கள். இந்த வீடியோவில் நாளைய இந்த ஏகாதசி நம்ம கஷ்டங்கள் தீர்வதற்கு என்ன மாதிரியான பரிகாரம் பண்ணும் அப்படிங்கிறத பார்த்துட்டோம். இப்போ அடுத்ததாக நாளை நாள் பெருமாள் வழிபாடு செய்கிறத பற்றி பார்க்கலாம். ஏன்னா நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏகாதசியை பற்றி தெரியாமையே இருக்குது. ஏகாதசினா என்ன, ஏகாதசியுடைய சிறப்பு என்ன, ஏகாதசியுடைய மகிமை என்ன அப்படிங்கிறத இப்போ ஷேர் பண்ணுறேன். ஏகாதசியுடைய மகிமையை வந்து தெரியாதவங்க இந்த வீடியோவில் தொடர்ந்து இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஏகாதசி அப்படிங்கிறது கலியுகத்தில் பெருமாளுக்கு நாம் இருக்கக்கூடிய ஒரு விரதம். பெருமாளுக்கு எத்தனை விரதங்கள் இருந்தாலும் இந்த ஏகாதசிக்கு நிகரான ஒரு விரதம் இருக்க முடியாது. ஏகாதசி அன்னைக்கு பெருமாளுடைய சக்தி நார்மலாகவே இருக்கிறத விட அதிகமாக இருக்கும். பெருமாளுடைய இந்த ஏகாதசி விரதம் தான் இருக்கக்கூடிய விரதங்கள்லேயே மிகவும் உன்னதமான பெரிய விரதமாக கருதப்படுது. ஏகாதசியான நாளை நாள் நாம் விரதம் இருக்கிறது அவ்வளோ ஒரு அனுக்கிரகத்தை நமக்கு கொடுக்கும். காலையில் எந்திரிச்சு குளித்து முடிச்சுட்டு நாம் விரதத்தை ஸ்டார்ட் பண்ணணும். இரவு வரைக்குமே விரதம் இருக்கணும். இரவு வேளையில் வந்ததுக்கு பின்னாடி பெருமாளுக்கு பூஜை புனஸ்காரங்கள் செய்து விரதத்தை முடிக்கணும். நிறைய பேர் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த விரதத்தை இப்பையும் கடைபிடிச்சிட்ருக்குறாங்க. அந்த காலத்தில் இருந்தே பெருமாளுடைய பக்தர்கள்லாம் இப்போ இருக்கிறவங்களாம் இதை கடைபிடிக்காமல் மட்டும் இருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக இதை கடைபிடிச்சே தீருவாங்க. ஏன்னா இதை கடைபிடிக்கிறது காலங்காலமாக நிறைய பலன் வந்து பெற்றிருக்கிறதோட அடிப்படையில் சொல்லப்படுது. ஸோ இந்த அடிப்படையில் நம்மளும் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், விரதம் இருக்க முடியும் அப்படின்னா தாராளமாக நாளை நாள் விரதம் இருக்கலாம்.
இல்லை நீங்கள் மருந்து மாத்திரை சாப்பிட்றவங்க அப்படிங்கவங்களாக இருந்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. விரதம் இல்லாட்டியும் பெருமாளுக்கு உகந்த இந்த நாளில் இது போல் பரிகாரங்கள் மட்டும் செய்து பயன்பெறுங்க. ஸோ பெருமாளுடைய அனுக்கிரகம் பரிகாரம் செய்கிறதன் மூலியமாகவும் கிடைக்கும். நம்பிக்கை இருக்கிறவங்க நாளை நாளை மிஸ் பண்ணாமல் பரிகாரம் மட்டும் செய்திடுங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் நாளை நாள் இந்த பரிகாரத்தை செய்திருட்டும். மறக்காமல் இந்த பரிகாரத்தை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து செய்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்படின்னான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்படின்னான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.